கரூர்ல இருந்து வந்த பையன், அதே குறிப்பிட்டது போல ரெண்டு தகர டப்பாவோட அப்பாவோட வந்து இறங்கின பையன் டிகிரி படிக்கிறாரு, பிரமாதமா பண்றாரு, நல்ல ரேங்க் வாங்குறாரு, கேம்பஸ் இன்டர்வியூ பாஸ் பண்ணிடுறாரு. ஆஃபர் லெட்டர் அப்படியே திரும்ப போய் கொடுத்துட்டு எங்க முடிவு பண்ணாரு, இல்ல நான் இந்த வேலைக்கானவன் அல்ல. அதற்கப்புறம் ஐஏஎம் போறாரு, ஐபிஎஸ் பண்ண அந்த எக்ஸாமையும் முடிச்சிட்டு செலக்ட் ஆகி கர்நாடகால ஒர்க் பண்ணி, கர்நாடகாவுல நம்மளுக்கும் அவங்களுக்கும் நிஜமான வாய்க்கா தகராறு. நம்ம யாருக்கு வாய்க்கா தகராறு இருக்குன்னா நமக்கும் அவங்களுக்கு தான். அந்த வாய்க்கா தகராறு இருக்கக்கூடிய கர்நாடகாவுல தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இளைஞன் கர்நாடகாவுல போய்
Annamalai tiger ಅಂತ ಹೇಳ್ಬೋದು, the legend ಅಂತ ಹೇಳ್ಬೋದು, ಈ ಸಿಂಗಂ.
We need Annamalai sir. But each and every decision what is taking is ultimate.
Karnataka சிங்கம்னு பேர் வாங்குறாரு. மூணு இடத்துல பணிபுரிகிறார், ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் ஒரு சிட்டி. பழைய வீடியோ எல்லாம் நீங்க பார்க்கணும். புள்ளியா இருக்கக்கூடிய அந்த அண்ணாமலைங்கிற அந்த ஐபிஎஸ் ஆபீசர் நீங்க பார்க்கணும். நாலஞ்சு போலீஸ் ஆபீசர்ஸ் ரவுடி கும்பல் அட்டாக் பண்ணிடுறாங்க. ஐம்பது எண்பது பேர் நிக்கிறான் எதிர. போலீஸ் அடிச்சு கேள்விப்பட்டுட்டு ஒரு எஸ்பியா ஓடி வந்து அந்த எண்பது பேர் முன்னாடி நின்னு படிடா பாப்போம் சரியான ஆம்பளை கன்னடால பேசுறாரு. இந்த ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட் வச்சு பாக்குறியா வச்சு பாக்குறியா அந்த அந்த வரத்து.